இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் இருபத்தி ஏழு வசனம் ஐந்து. தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து, என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து, என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். தீங்கு நாளில் அவர் அவருடைய கூடார மறைவுல ஒளிச்சு வைப்பாராம், பாதுகாப்பாராம். பாதுகாக்கிறது மாத்திரமல்ல, கண்மலையின் மேல உயர்த்தி வைப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, தானியேல் ஒரு ஜெபிக்கிற ஒரு தேவ மனிதர். பர்ஃபெக்டான ஒரு பிரேயர் லைஃப் அவருடைய வாழ்க்கையில இருந்தது. இடைவிடாமல் ஆராதிக்கிற ஒரு பழக்கம் அவருடைய லைஃப்ல இருந்துச்சு. தினம் மூன்று வேளையும் முழங்கால நின்று எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க ஸ்தோத்திரம் செய்கிற ஒரு தேவ மனிதர், ஜெபிக்கிற ஒரு தேவ மனிதர். இப்படி ஜெபத்துல அவர் அதிகமாக இன்வால்வ் ஆகி இருந்ததுனால வேதத்துல அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது, அவருக்குள்ளாக விசேஷித்த ஒரு ஆவி இருந்ததா. இந்த விசேஷித்த ஆவி இருந்ததுனால அவரை மேன்மைப்படுத்தி வைக்கணும் அப்படின்னு ராஜா நினைக்கிறாரு. பிரியமானவர்களே, அவருடைய வாழ்க்கையில தீங்கு வந்தது, பிரச்சனை வந்தது, நெருக்கம் வந்தது. சிங்க கெபியில தானியேலை போட்டுட்டாங்க. பிரியமானவர்களே, ஜெபிக்கிறவனை ஒன்றும் சேதப்படுத்த முடியாது என்பதற்கு தானியேல் நமக்கு ஒரு உதாரணமா இருக்கிறாரு. சிங்க கெபியில போட்ட உடனே யோசிச்சு பாருங்க, ஒரு சிங்க கெபியில தூக்கி போடுறாங்க. அந்த சிங்கம் எப்படா நமக்கு இரைகள் கிடைக்கும், எப்ப நமக்கு ஒரு மாமிசம் கிடைக்கும், எப்ப நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி உலாவி கொண்டிருக்கும். ஆனா தானியேலை போட்ட போதோ கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்புகிறார். சிங்கங்களின் வாய் கட்டப்படுகிறது. பிரியமானவர்களே, சிங்கங்கள் தானியேலை சேதப்படுத்தாதபடி கர்த்தர் கிரியை செய்தார். இந்த தானியேலை கர்த்தர் உயர்த்தி வைக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஏசப்பாவுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க, ஜெபித்து கொண்டு இருக்கிறீங்க. ஜெபிக்க ஜெபிக்க பிரச்சனை வருது, போராட்டம் வருது. எவ்வளவோ நான் ஜெபிக்கிறேன், எவ்வளவோ ஆண்டவரை தேடுறேன், ஆனாலும் என்னுடைய நெருக்கம் மாறவில்லையே என்று சொல்லி ஒரு நாளும் கவலைப்படாதிருங்க. ஜெபித்த தானியேலை சிங்கங்கள் சேதப்படுத்தல. தீங்கு வந்துச்சு, போராட்டம் வந்துச்சு, பிரச்சனை வந்துச்சு, கர்த்தர் கிரியை செய்தாரு. கர்த்தர் உன்னத நிலைமையில உயர்த்தி வைத்தது போல உங்களையும் கர்த்தர் உயர்த்துவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. தீங்கு நாள்ல கூடார மறைவுல மறைத்து வைக்கிறவர், ஒளித்து வைக்கிறவர், உயர்த்துகிற ஆண்டவர். அருமையான தேவ பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கிருபைகளை கொடுங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. உங்க கரம் கூடவே இருக்கிறபடினால ஸ்தோத்திரம். பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வீராக. ஏசப்பா, திருமணமாக வேண்டிய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்கப்பா. கடன் பாரத்தோடு இருக்கிறாங்கப்பா. எல்லா கடன் பாரங்கள் நெருக்கங்கள் மாறட்டும். தேவைகள் எல்லாம் சந்திப்பீராக. அதிசயங்களை செய்வீராக. அற்புதங்களை செய்வீராக. திறந்த வாசலை வைத்திருக்கிறேன் ஆண்டவரே, ஒருவனும் பூட்ட மாட்டான்னு சொல்லியிருக்கிறீரே. அருமையான தேவ பிள்ளைகள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நன்மைகள், வேலைகள், ஆசீர்வாதங்களை தாங்கப்பா. படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஏசப்பா. செய்கிற ஒவ்வொரு காரியங்களை, வியாபாரங்கள், தொழில்கள் எல்லாவற்றிலும் நன்மைகளை காண உதவி செய்வீராக. உம்முடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை உன்னத நிலைமையில உயர்த்தி வைப்பார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.